பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு திட்ட நிதியால் நாட்டில் பெண்களின் தொழில்திறன் மேம்பட வாய்ப்பு மத்திய பட்ஜெட்டில் நாட்டின் கல்வி வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் இருந்து தமிழகத்திற்கு அதிக அளவில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர் கோவையில் உள்ள அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பினர் தொழில் முனைவோர்களாக ஆக விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர் இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் நாட்டின் கல்வி வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்காக ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருந்தார் இந்நிலையில் இதுகுறித்து அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் சங்கத்தினர் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் இதில் சங்கத்தின் நிறுவனர் ராதா பெலன் தலைவர் இந்திரா மற்றும் செயலாளர் தாரா பிரசாத் ஆகியோர் பேசுகையில் மக்களவையில் வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டிற்காக ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதை வரவேற்பதாக கூறிய அமைப்பினர் இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றிகளை உரித்தாக்குவதாக தெரிவித்தனர் இதனால் வேலைவாய்ப்பு திறன் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் மட்டுமின்றி குறிப்பாக பெண் தொழில் முனைவோர்கள் அதிகம் பயனடைவார்கள் என தெரிவித்தனர் அண்மையில் கோவை வந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்ததாகவும் இந்த பட்ஜெட்டில் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தன மேலும் தற்போது மத்திய அரசு வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டிற்காக ஒதுக்கியுள்ள இந்த நிதியில் தமிழகத்திற்கு அதிகளவு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் எல்லாருக்கும் வணக்கம் நாங்கள் வந்து ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷன் கோயம்புத்தூரில் இருக்கோம் இது வந்து கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக இந்த அசோசியேஷன் பயணிக்குது இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்டோட மட்டுமே பயணிக்கக்கூடிய அசோசியேஷன் இதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட நாங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் பயணிக்கிறோம் இன்றைக்கி வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து எஸ்டர்டே வந்து பட்ஜெட்டில் வந்து நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது கடந்த ஆண்டு வந்து நாங்கள் நிர்மலா சீதாராமன் மேடத்தை நாங்கள் டைரெக்டாக மீட் பண்ணுறப்போ இதுக்கான நாங்கள் கோரிக்கை இதில் கொடுத்துருந்தோம் அது வந்து இந்த இந்த ஆண்டு வந்து எங்களுக்கு அதை ரொம்ப அழகாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுக்கு எங்களோ எங்கள் அசோசியேஷன் சார்பை நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஸோ இதில் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க பெண்களுக்காக திறன் மேம்பாட்டு கழகத்துக்காக கல்விக்காக அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க ஸோ எங்கள் அசோசியேஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லா ஓனர்ஸுமே இங்கே இருக்காங்க ஸோ அவங்களுக்கும் நிறைய சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல ஆச்சரியமே இல்லை இதில் ஒரு மூணு விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் கல்விக்காக வந்து நிறைய ஊக்கத்தொகைகள் முதல்ல கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுறோம் கல்விக்காக நிறைய விஷயங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தொகைகள் கொடுத்திருக்காங்க <laughs> பெண் தொழில் முனைவோருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சமாக இருந்த எம்எஸ்எம்இ லோன் வந்து இப்போ இருபது லட்சமாக எக்ஸ்டென்ட் பண்ணியிருக்காங்க இன்னுமே உங்கள் பிஸ்னஸ் குரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு திறன் மேம்பாட்டு கழகம் ஸ்கில் டெவலப்மெண்ட் அது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட தான் பயணிக்கிறோம் இப்போ அடுத்தது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நாங்கள் பயணிக்க போகிறோம் இந்த திறன் மேம்பாட்டு கழகம் கோவிட்டுக்கு அப்புறம் பொதுவான ஒரு மிகப்பெரிய விஷயங்க இதில் தான் நம்ம முழுக்க முழுக்க இந்தியாவோட அத்தனை ஸ்கில்லுமே இதில் வந்து பயன்பட போகுது தொழில் ரீதியாகட்டும் படிப்பு ரீதியாகட்டும் வெளி உலகம் தெரியணுன்னு இந்த ஸ்கில் ட்ரெயினிங் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு இன்றைக்கி அது எங் ரொம்ப தேவைப்படுது ஸோ நாங்கள் நிறைய கல்லூரிகளோட இதை நாங்கள் பயணித்து அந்த ஸ்கில் ட்ரைனிங்கை நாங்கள் ஃப்ரீ ஆஃப் இதில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கில்லுக்கு அப்புறம் ப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வருது அதுக்கு வந்து நாங்கள் அந்த ப்ளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கும் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் இது வந்து நாங்கள் எங்கள் அசோசியேஷன் சார்பாக பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயம் இப்போ புதுசாக ஒரு விஷயம் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க ஐடிஐ ஐடிஐல வந்து இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஜாப் இருக்குங்க அந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க ஐடிஐல எயித் டென்த் பாஸ் பண்ண ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் இப்போ வரைமுறை ஏற்றிருக்காங்க அவங்க வந்து தாராளமாக ஐடிஐல நீங்கள் படிக்கலாம் ஒன் இயர் படித்த உடனே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம எல்லாருமே டென்த் ஸ்டூடெண்ட்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஐடிஐனா இது அப்படி கிடையாதுங்க யார் வேணாலும் இந்த ஐடிஐ ஜாயின் பண்ணி படிக்கலாம் இதுக்கு வயது வரம்பு கிடையாதுங்க ஸோ அதுக்காக இந்த முப்பதாம் தேதி வரைக்குமே வந்து வந்து கவர்மெண்ட் வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அதே போல் நீட் ஸ்கீம் அதாவது எம்எஸ்எம்இ சப்சிடி லோன்ஸ் இது எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ நிறைய தொழில் முனைவோரை நாங்கள் உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்கில் ட்ரைனிங்க்காக நிறைய காலேஜஸ் எங்களோட டை பண்ணுங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் வந்து அவங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு எல்லா சப்போர்ட்டும் கவர்மெண்ட் ரீதியாக நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம் இப்போ இண்டஸ்ட்ரி சம்மந்தமாக எங்களோட பிரசிடென்ட் பேசுவாங்க சொல்லுங்கள் வணக்கங்க ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷன் சார்பா நான் பேசுகிறேன் நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அதுவும் இன்கம் டேக்ஸில் வந்துட்டு ஃபைவ் டு செவன் லேக்ஸ் பண்ணது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது அப்புறம் பெண்கள் தொழில் முனைவோருக்காக நிறைய வந்து அவங்க ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்காங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு வந்துட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் எவ்ரி மந்த் அந்த சேலரி பேஸில் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இது இன்டென்சிவா வந்துட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அவங்க ஸ்பான்சர் பண்றது வந்துட்டு அது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ரொம்ப போராடிட்டு இருக்கோம் ஸோ அதை பேஸ்ல தான் நாங்கள் இந்த ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷன்லேயும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறதுல வந்து மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய விதத்தில் காலேஜஸ்ஸு எல்லாம் போய் ட்ரெயினிங் பண்ணுறதுக்காக இது பண்ணிட்டு கவர்மெண்ட்டோட கடந்த ரெண்டு வருஷமாக நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் அதில் நிறைய எங்களுக்கு சப்போர்ட்டிவ் கிடச்சிது மேடம் பர்சனலாக லாஸ்ட் டைம் மீட்டிங் நாங்கள் கோயம்புத்தூர் அவங்க வந்திருந்த போது நாங்கள் அந்த நூறு பெண்மணிகளில் நான் எங்களையும் அதை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க அதில் நாங்கள் வந்து போனது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அதில் வச்ச கோரிக்கைகளை எங்களுக்கு நிறைய எடுத்து கொடுத்துருக்காங்க மேலும் தமிழ்நாட்டுக்கு வந்து மேடம் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய வந்துட்டு வாய்ப்புகள் எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தாங்கன்னா அதை வந்து மேலும் மேலும் நாங்கள் வளர வந்து எங்களை எங்களால் முடிஞ்ச ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக நாங்கள் எல்லா விதத்துலையும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் இது இல்லாமல் எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் வந்துட்டு நாங்கள் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் எடுத்து நாங்களே ட்ரைனிங் பண்ணி பர்சனலாக அவங்களுக்கு என்ன வேணும் எந்த லெவலில் பர்சனஸ் வேணுங்கிறத நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி கொடுக்கறதையும் நாங்கள் ரொம்ப ட்ரைனிங்கும் எடுத்துட்டு இருக்கிறோம் கவர்மெண்ட்டோடு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்டில் நாங்கள் ட்ராவல் இருக்கோம் எங்களுக்கு நிறைய இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க வணக்கம் தேங்க்யூ இப்போ எங்கள் அசோசியேஷனில் வந்து இப்போ நியூ ஸ்டார்ட் அப் அப்படின்றதுக்காக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக நாங்கள் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் அவங்களுக்கு வந்து ஜாப் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து சுய வேலைவாய்ப்புக்காக அவங்களுக்கு ஸ்மால் ஸ்மால் பிஸ்னஸ் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஆல்ரெடி வந்து இது கவர்மெண்ட்டோட அப்ரூவலோட தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அதுக்கு எங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது ஸோ நிறைய மாற்றுத்திறனாளிகள் எங்களோட கான்டாக்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு ஜாப் ரீதியாக போகணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் ரொம்ப முக்கியமாக இருக்கும் நாங்களே வந்து த்ரீ மந்த்ஸ் அவங்களை ட்ரைனிங் கொடுத்து கரெக்டான அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து நாங்கள் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கோம் இப்போ எங்கள் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ கூட இருக்காங்க நான் ப்ரூஃபாக கூட கொடுக்குறேன் ஏன்னா அவங்களால பேச முடியாது கேட்காது இப்போ அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்து தான் அவங்கள வந்து நாங்கள் கம்பெனியில் பிளேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் இது எவ்ரி இயர் நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் ஸோ மாற்றுத்திறனாளிகள் யாருக்காக இருந்தாலும் இந்த வாய்ப்பு காத்துட்ருக்கு அதே போல் சிங்கிள் பேரண்ட்ஸ் ஆகட்டும் விடோஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் நியூ ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை எங்களுக்கு ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை பண்ணலாம் உங்களுக்கான அத்தனை விஷயங்களும் அங்க செய்து தர தயாரா இருக்கும் அப்புறம் ஒரு விஷயம் நம்ம முத்ரா லோன் இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முத்ரா லோன் திட்டம் இந்த முத்ரா லோன் திட்டம் பத்து லட்சம் வரைக்குமே பெண் தொழில் முனைவருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அதுக்கு நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லைங்க நீங்க ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் டிக் லோன்ல கொண்டு போய் குடுக்கிறப்ப கவர்மெண்டே உங்களுக்கு வந்து சப்சிடியா ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு கவர்மெண்டே வந்து லோன் சப்சிடி கொடுக்குறாங்க நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியறது இல்லைங்க பேங்க்ல போனோம் அப்ரோச் பண்ணோம் கிடைக்கல எங்களுக்கு முத்ரா லோன்னா என்னன்னு தெரியல எம்எஸ்எம்இ ஸ்கீம்னா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு உங்களுக்கு யாராவது வியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் பட் எங்களுக்கு கவர்மெண்ட் ரீதியாக எங்களுக்கு எந்த அப்ரோச்சும் தெரியல அப்படிங்கிறப்போ தாராளமாக நீங்க எங்க அசோசியேஷனை காண்டாக்ட் பண்ணலாம் நாங்கள் எல்லாமே இதை வந்து இலவச சர்வீஸா தான் நாங்கள் இன்னைக்கு வரைக்குமே அது பண்ணிக் கொடுத்துட்ருக்கோம் நீங்க ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணனும் எங்களுக்கு எம்எஸ்எம்இ லைசென்ஸ் வேணும் ஜிஎஸ்டி பத்தி தெரிஞ்சுக்கணும் எங்களுக்கு லோன் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக எங்கள் ஆஃபீஸை நீங்க எப்போ வேணாலும் அணுகலாம் நாங்க லாஸ்ட் டைம் நிர்மலா சீதாராமன் மேடத்தை நாங்க போய் நேர்ல ஹோட்டல்ல சந்திக்கிறப்போ ஒரு நூறு பெண் தொழில் முனைவர் அவங்க கூப்பிட்டு பேசினாங்க உங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் எங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க அன்றைக்கி நாங்கள் வந்து இண்டிவிஜுவலாக நாங்கள் மீட் பண்ணலங்க நாங்கள் ஒரு அசோசியேஷன் டீமாக தான் அவங்கள நாங்கள் மீட் பண்ண எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்போ நாங்கள் சொன்னோம் அப்படின்னா ஸ்கில் ட்ரைனிங் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கி எந்த குழந்தைங்களுக்குமே வந்து ஸ்கில்ஸ் அவ்வளோ கிடையாது ஒருத்தரால் வந்து ஒரு பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நாள் இருக்க முடியறது இல்லை ஜாப் மாறிக்கிட்டே இருக்குது சேலரி வந்து அவங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கு கிடையாது ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது அதனால தான் வேலை வாய்ப்பு நிறைய இருந்துச்சு எல்லா கம்பெனிஸ்லையுமே ஆஃப்டர் கோவிட்டுக்கு அப்புறம் அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஒரு எடுத்துரு அசோசியேஷன் சொன்னோன்னே அவங்க சொன்ன விஷயம் இந்த ஆண்டு கண்டிப்பாக பட்ஜெட்டில் வந்து ஸ்கில் ட்ரைனிங் ஸ்கில் ப்ரோக்ராமுக்கு அதிக அளவு நான் சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி வந்து பணம் ஒதுக்கி இருக்காங்க அதில் அதிக அளவு வந்து நீங்கள் எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வேலை வாய்ப்பு இழப்பு வராது நிறைய இளைஞர்களுக்கு வேலை கொடுத்த ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஸ்கில்டு பர்சனாக வருவாங்க ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா இப்போ வர வர காலங்கள் வந்து ஏஏ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் ஆயிட்டு வருது அந்த ஏஐ வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் பாதிப்புகள் ஏற்படும் நடுத்தர மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஸோ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் மேடத்துக்கிட்ட கேட்டோம் அவங்க வந்து ரொம்ப அழகாக இதை வந்து அதிகளவு கொடுத்துருக்காங்க ஸோ தமிழ்நாட்டுக்கு இது அதிகளவு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம் அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இந்த அளவுக்கு ரொம்ப இந்த ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் ட்ரைனிங்க்கு அவங்க ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க இதுக்கு வந்து அவேர்னஸ் வேணுங்க மக்கள் மத்திலையும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்திலையும் அவேர்னஸ் வேணும் ஸோ உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது கவர்மெண்ட்டில் உங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் கலெக்டர்கிட்ட போனாலும் எத்தனை ஸ்கீம்ஸ் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் சோ இது ஒரு நல்ல வாய்ப்பு யாருமே இத மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள் இதுக்கு மேடம் வந்து இந்த வருஷம் எங்களுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல எங்க அசோசியேஷன் சார்பாக நிர்மலா சீதாராமன் மேடத்துக்கு எங்களோட நன்றியை தெரிஞ்சுக்கிறோம் கவர்மெண்ட் வந்து ஸ்கில் ட்ரைனிங்கில் அளவு நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால மேடம் வந்து இந்த பண ஒதுக்கீடு ஒன்று புள்ளி நாலு அஞ்சு லட்சம் கோடி ஒதுக்கீடு ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க அது தமிழ்நாட்டுக்கு அதிக அளவு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் நிறைய வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக தமிழ்நாட்டு இப்போ வந்து இயங்கிட்டு இருக்குது உங்களுக்கே தெரியும் கோயமுத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும் ஐடி செட்டர் ஆகட்டும் எல்லாமே தமிழ்நாட்டில் அதிக அளவு வந்துட்ருக்காங்க ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கிறதுனால எங்களுக்கு அதிக அளவு இந்த வாய்ப்புகள் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் Marcos.